மீஷோலேருந்து வாங்கின ப்ராடக்ட்டு தான் பார்க்க போகிறோம். மார்னிங்கே பார்சல் டெலிவரின்னு கால் பண்ணிட்டாங்க. பார்சலையும் ரிசீவ் பண்ணியாச்சு. பேக்கிங்கெல்லாம் நல்லா பெஸ்ட்டாகவே இருந்துச்சு. இதில் நான் ஆர்டர் போட்டது மைக்கு தாங்க. இது நான் யூஸ் பண்ணிகிட்ருக்க மைக்கு. ஒரு செவன் எயிட் மந்த்தாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லாவே இருக்குது. மொபைலில் ஹெட்ஃபோன் போடுற இடத்துல போட்டு கனெக்ட் பண்ணி தான் இது யூஸ் பண்ண முடியும். என்னோடய சிஸ்டரும் கேட்டிருந்தா, ஸோ அவளுக்காக தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். புதுசாக யூடியூப் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கு இது பெஸ்ட்டாகவே இருக்கும். இதோட ப்ரைஸும் கம்மி தான். இதனுடைய பேக்கேஜும் நல்லாவே கொடுத்துருந்தாங்க. ஒரு பர்ஸ்க்குள்ளே தான் இந்த மைக் இருக்கும். நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுத்ததுக்கப்புறம் நீட்டாக மடக்கி இந்த பர்ஸ்லேயே வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம். புதுசாக யூடியூப் ஓப்பன் பண்ணவங்க மானிட்டைஸ் ஆகிற வரைக்கும் இந்த மைக் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த ப்ராடக்டோட ப்ரைஸும் லிங்க்கும் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.